சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வணக்கம். ஒரு பழைய தூசி படிஞ்ச பேப்பரால ஒரு முழு கிராமத்தோட கதைய சொல்ல முடியுமா? முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம ஒரு 130 வருஷம் பின்னாடி டைம் டிராவல் பண்ணி கரடிசித்தூர்னு ஒரு கிராமத்தோட ரகசியங்களை ஒன்னா சேர்ந்து தேடலாம்.
இங்க பாருங்க, இதுதான் நம்ம டைம் மிஷினோட சாவி. 1891ல பிரிட்டிஷ் அரசாங்கம் ரெடி பண்ண ஒரு குறிப்பு. இது எங்க இருக்கிற கிராமத்தை பத்தின்னு கேட்டீங்கன்னா, கள்ளக்குறிச்சி பக்கத்துல இருக்கிற கரடிசித்தூர். இந்த ஒரே ஒரு பக்கம் காணாம போன ஒரு உலகத்தை பத்தி நமக்கு என்னவெல்லாம் சொல்ல போகுதுன்னு பாப்போமா?
இந்த ஒரு கேள்விதான் நம்மள வழிநடத்த போகுது. சரி, அப்போ இந்த டாக்குமெண்டோட வரிகளுக்குள்ளயும் நம்பர்ஸுக்குள்ளயும் ஒளிஞ்சிருக்கிற கதைகளை நம்ம தோண்டி எடுக்கலாமா? வாங்க போலாம். ஓகே, இந்த டைம் கேப்சூலை ஓபன் பண்ணுவோம். முதல்ல இந்த டாக்குமெண்ட் கரடிசித்தூரோட நில அமைப்பு, அதாவது அதோட ஜியாகிரபி பத்தி என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம்.
முதல்ல இந்த கதை எங்க நடக்குதுன்னு பாத்திரலாம். கரடிசித்தூர் கிராமம் அப்போதைய கள்ளக்குறிச்சி தாலுகால வடமேற்கு திசையில ஒரு 9 மைல் தூரத்துல இருந்திருக்கு. இதுதான் நம்மளோட ஸ்டோரி நடக்கிற ஸ்பாட்.
இந்த டேபிள பாருங்களேன். பிரிட்டிஷ் நிர்வாகம் எவ்ளோ பக்காவா வேலை செஞ்சிருக்குன்னு இதுலயே தெரியுது. பாருங்க, கரடிச்சித்தூர், குமாரபாளையம், கொருக்குயில்னு 3 தனித்தனி ஏரியாவை ஒன்னா சேர்த்து அதுக்குன்னு சர்வே நம்பர் எல்லாம் கொடுத்து ஒரே யூனிட்டா மாத்திருக்காங்க. இது சும்மா நிலத்தை ஒன்னு சேர்க்கறது மட்டும் இல்ல, இது அவங்களோட அதிகாரத்தை எவ்ளோ நுணுக்கமா காட்டுறாங்கன்றதுக்கு ஒரு அடையாளம்.
இது பார்க்க ஏதோ ஒரு ஆபீஸ் நோட் மாதிரி இருந்தாலும் இதுக்குள்ள அன்னைய விவசாயிகளோட வாழ்க்கையே அடங்கியிருக்கு. பாருங்க, மோசமான சீசன் காரணமா மொத்த உற்பத்தியிலிருந்து 20% தள்ளுபடி செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க. அப்போ விவசாயம் எவ்வளவு கஷ்டமா நிச்சயமில்லாததா இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதே சமயம் அந்த கஷ்டத்தை அரசாங்கமும் புரிஞ்சுகிட்டு இருக்குன்றதையும் இது காட்டுது.
சரி, நிலத்தை பத்தி பார்த்தாச்சு. இப்போ அங்க வாழ்ந்த மக்களை பத்தி பார்க்கலாம். 1881 சென்சஸ், அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அந்த கிராமத்தை அப்படியே ஒரு போட்டோ எடுத்து நிறுத்தின மாதிரி நமக்கு காட்டுது. வாங்க, அந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற மனுஷங்களோட கதைய கேட்போம். 1961, இதுதான் அந்த கிராமத்தோட மொத்த பாப்புலேஷன். கிட்டத்தட்ட 2000 பேரு. நினைச்சு பாருங்க, எவ்ளோ பெரிய உயிரோட்டமான ஒரு சமூகமா அது இருந்திருக்கும்னு. இதுதான் அந்த ஊரை பத்தின முதல் முக்கியமான நம்பர். அடுத்து அங்க இருந்த வீடுகளோட எண்ணிக்கை 312. இத வச்சு அந்த கிராமம் எவ்ளோ பெருசா, எவ்ளோ நெருக்கமா இருந்திருக்கும்னு நம்மால ஓரளவுக்கு இமேஜின் பண்ணி பார்க்க முடியுது இல்லையா? இப்போ பாருங்க, மாடுகளோட எண்ணிக்கை 1461. இந்த ஒரு நம்பரே போதும் அந்த கிராமத்தோட எக்கானமிக்கு விவசாயமும் கால்நடை வளர்ப்பும் எவ்வளவு பெரிய முதுகெலும்பா இருந்திருக்குன்னு சொல்றதுக்கு.
இந்த முழு டேட்டாவையும் ஒன்னா பாருங்க. மக்கள் தொகை, வீடுங்க, நிலப்பட்டா, மாடுங்க, செம்மறியாடுங்க, ஏன் கிணறுகளோட எண்ணிக்கை வரைக்கும் இருக்கு. இது வெறும் ஒரு லிஸ்ட் இல்ல, கரடிச்சித்தூரோட சோஷியல் மற்றும் எக்கனாமிக் வாழ்க்கைய அப்படியே நமக்கு படம் பிடிச்சு காட்டுது. விவசாயத்தை நம்பி தன்னிறைவோட வாழ்ந்த ஒரு சமூகத்தோட மிக தெளிவான ஒரு படம் இது.
சரி வாங்க, இந்த ஒரே ஒரு பக்கத்திலிருந்து நாம என்னெல்லாம் கத்துக்கிட்டோம்னு ஒரு சின்ன ரீகேப் பாத்துடலாம். உண்மையிலே ஆச்சரியமா இருக்குல்ல? காலத்தோட பெரிய கடல்ல இந்த ஒரு சின்ன துளி எவ்வளவு பெரிய கதையை நமக்கு சொல்லியிருக்கு பாருங்க.
அப்போ நாம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்? ரொம்ப துல்லியமா அளந்து நிர்வகிக்கப்பட்ட ஒரு கிராமம், விவசாயத்தையே நம்பி கஷ்டமான காலநிலையிலையும் போராடின ஒரு சமூகம், கிட்டத்தட்ட 2000 பேர் வாழ்ந்த ஒரு பரபரப்பான ஊர், 2500க்கும் மேல கால்நடைகளோட செழிப்பான பொருளாதாரம். சுருக்கமா சொன்னா 1881ல அப்படியே ஃப்ரீஸான ஒரு வாழ்க்கையோட ஒரு ஸ்னாப்ஷாட் இது.
ஆனா 130 வருஷத்துக்கு அப்புறம் நாம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடியும் பேர்களுக்கு பின்னாடியும் வாழ்ந்தாங்களே மனுஷங்க, அவங்களோட சொல்லப்படாத கதைகள் என்னவா இருக்கும்? நாம பார்த்தது வெறும் டேட்டா தான். ஆனா அந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடி வாழ்ந்த மனுஷங்களோட சொல்லப்படாத கதைகள் தான் உண்மையான வரலாறு இல்லையா? அந்த கதைகளை தேடுறது தான் இது மாதிரியான தேடல்களுக்கு ஒரு அர்த்தத்தையே கொடுக்குது.